அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். பொருட்பால் அமைச்சியல். அதிகாரம் 67, வினைத்திட்பம். குறள் எண் 667. உருவு கண்டெல்லாமை வேண்டும் உருள் பெருந்தேர்க்கு அச்சாணி அன்னார் உடைத்து. உருவு கண்டெல்லாமை வேண்டும் உருள் பெரும் தேர்க்கு அச்சாணி அன்னார் உடைத்து. உருளுகின்ற சக்கரங்களையுடைய பெரிய தேருக்கு அச்சாணி உதவுவது போன்றவர்கள் உலகில் உள்ளனர். ஆகையால் உருவத்தின் சிறுமை கண்டு இகழ்தல் கூடாது. உருளுகின்ற சக்கரங்களையுடைய பெரிய தேருக்கு அச்சாணி உதவுவது போன்றவர்கள் உலகில் உள்ளனர். ஆகையால் உருவத்தின் சிறுமை கண்டு இகழ்தல் கூடாது. குறள் வழி நடப்போம், வாழ்வின் உன்னத நிலை அடைவோம். நன்றி, வணக்கம்.